ஹாய்ஸ் வணக்கம். ஐயனார் துணையில இன்னைக்கு அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சோழனை அடைச்சி வச்சு கட்டி போட்ட இடத்துல இருந்து எப்படி தப்பிக்க போறாங்க அப்படின்னு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்த சுச்சுவேஷன்ல அவங்களே பார்த்தீங்கன்னா சோழனை இடத்த மாத்தி வைங்கன்னு சொல்லி வெண்ணிலாவோட அண்ணா கால் பண்ணி ரவுடிங்க கிட்ட சொல்லவும் அவங்களும் கூட்டிட்டு வராங்க. ஆண்ட வேலை நம்ம சேரன் மேல இடிச்சிடுறாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் ஒரு சின்ன ஃபைட் போயிட்டு இருக்கும்போது கார்க்குள்ளே இருக்கிறது சோழன் தான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ நாலு பிரதர்ஸும் ஹீரோ மாதிரி வந்து பயங்கரமாக சண்டை போட்டு எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு ரவுடியை மட்டும், மெயின் ரவுடியை மட்டும் பிடிச்சிட்டு யார் உங்களை இப்படி பண்ண சொன்னது அப்படின்னு சொல்லி அடிச்சு உண்மையெல்லாம் வாங்கிடுறாங்க. சோழன் மட்டும் வந்து காலையில் கெத்தாக உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு. ஸோ வந்து நிலாவோட அம்மா வந்து பார்க்குறாங்க, யாருங்க நீங்கள் காலையில் இப்படி உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சோழன்னு பார்த்த உடனே செம்ம ஷாக் ஆகி உள்ளே போயிட்டு என்னங்க என்னங்க அப்படின்னு ஒரே சவுண்டாக இருக்கு. கூட்டிட்டு வந்து பார்த்த உடனே ஷாக் ஆயிடுறாங்க. அப்பவும் நிலாவோட அப்பா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சுதாரிச்சு, ஓகே என்ன மாப்பிள்ள நடந்துச்சு, நீங்கள் இல்லாமல் நாங்கள் எல்லாம் கொஞ்சம் பயந்துட்டோம் அப்படி இப்படின்னு சமாளிக்கிறாரு. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோழன் எதுவுமே சொல்லாமல் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டே ப்ரோமோவில் வந்து கண்டினியூவாக என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரவுடி அடிச்சு இழுத்து உள்ளே கூட்டிட்டு வந்து நம்ம பல்லவன் வந்து அதை ரிலீவ் பண்ணுறாரு. அண்ணி இது எல்லாமே பண்ணது உங்கள் அப்பா தான், ஸோ அண்ணனை கடத்தி வச்சிருந்தது எல்லாமே அப்பா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.